ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவில் ஸ்லோகம் தொள்ளாயிரத்து பத்தொன்பது. ஓம் சம்சார வர்ஜிதாய நமக. சம்சார பந்தமற்றவருக்கு நமஸ்காரம். பாபா சம்சாரத்தை ஏற்றார், ஆனால் அதன் பந்தங்களுக்கு ஆட்படவில்லை. பற்றுகள் அறவே இல்லாத ஒருவரை எந்த சம்சார பந்தமும் ஆட்படுத்த முடியாது. பிறப்பு இறப்பு சம்சாரத்தின் விளைவு. சம்சார பந்தமில்லை என்றால் பாபா ஏன் பல பிறவிகள் எடுக்க வேண்டும்? ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி விளக்கங்கள் பல இதற்கு அளித்துள்ளார். ஓர் இரண்டை பார்ப்போமா? ஒவ்வொரு பிறவியிலும் சீடனை பின்தொடர்ந்து போவது குருவின் கடமை. என்னிடம் ஒப்புவிக்கப்பட்ட ஒவ்வொரு தம்பிடிக்கும் நான் இறைவனுக்கு கணக்கு கொடுப்பேன் என்கிறார் பாபா. தனது சீடனை இறைவனிடம் நடத்தி செல்வது நமது கடமை என்றும் அவனை நடுவழியில் விடமாட்டேன் என்றும் பாபா சத்தியம் கூறுகிறார். ஸ்ரீராமனைப் போல பாபா ஒரு வாக்கு அளித்து விட்டால் அதை எப்போதும் காப்பார். பாபா மீண்டும் பிறவி எடுப்பது தாமளித்த வாக்குகளை நிறைவேற்ற அவர் ஏற்கும் சம்சாரமாகும். மேலும் சுவாமிஜி விளக்குகிறார், கேளுங்கள். மறுபடியும் பிறவி எடுப்பதை பற்றி அஞ்சுபவர் அல்ல பாபா. லௌகீக பொருள்களின் மீது பற்றுள்ளவர்களே மறுபிறவிகள் பற்றி அஞ்ச வேண்டும். யாரேனும் ஒருவர் தான் அளித்த வாக்குறுதி நிறைவேற்ற விருப்பம் கொண்டு பற்று எதுவும் இல்லாமல் அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றும் நோக்கத்துடன் மட்டுமே மீண்டும் பிறவி எடுத்தால் தன்னை எப்போதும் அகம் பிரம்மாஸ்மி என்ற நிலையில் நிறுத்தி கொண்டு, அதாவது ஆத்மானுபவம் பெறுவதற்கு பாதகம் இல்லாத முறையில் பிறவிகள் எடுத்தால் அது வருத்தப்பட வேண்டிய விஷயம் அல்ல, வருந்ததற்குரிய சம்சாரம் ஆகாது அது என்று கூறுகிறார். ஸ்லோகம் தொள்ளாயிரத்து இருபது. ஓம் சம்சாரோத்தர நாம்னே நமகே. பிறவிக்கடலை தாண்ட வைக்கும் சக்தியுள்ள பெயரை கொண்டவருக்கு நமஸ்காரம். ராம என்ற பெயருக்கே தாரக மந்திரம் என்ற சிறப்பு. ராம என்ற ஒரு பெயர் விஷ்ணு சகஸ்ர நாமத்திற்கு, அதாவது ஆயிரம் நாமாக்களுக்கு இணையானது என சிவபெருமான் பார்வதி தேவியிடம் கூறுகிறார். ஆனால் சிவபெருமானை போற்றி தாரக உபதேசி என புரந்தரதாசர் சுவாமி பாடுகிறார். ராமநாமமே ஜன்ம ரக்ஷக மந்திரம் என தியாகராஜ சுவாமிகள் பாடுகிறார். உன் பெயர்தான் எவ்வளவு ருசியானது என ஸ்ரீராமனை துதித்து பத்ராச்சல ராமதாச சுவாமி பாடுகிறார். இறக்கும் தருவாயில் என்னையே நினைத்துக் கொண்டு எந்த மனிதன் உடலை விடுகிறானோ அவன் என்னை வந்தடைகிறான் என ஸ்ரீகிருஷ்ணன் கீதையில் உறுதியளித்து உள்ளார். திடீரென உயிர் பிரியும் தருவாயில் பகவானுடைய நாமா எப்படி நினைவுக்கு வரும்? அப்போதைக்கு அப்போதே சொல்லி வைத்தேன் என பாடுகிறார் ஆழ்வார்.
ராமநாமத்தை சதா ஜபிப்பதால் இதயத்தில் ராமநாமா கண்டிப்பாக இடம்பெறும். அது இறக்கும் தருவாயில் நம்மை காத்து கண்டிப்பாக இறைவனடியில் சேர்க்கும். இதையே தான் சாயும் சொல்கிறார். ரேகை போன்ற பக்தர்களுக்கு சாயியே குரு, தெய்வம், ராமன் எல்லாமே. அவர் சாயிராம் என்ற எப்பொழுதும் ஜபம் செய்து கொண்டு வந்து கொண்டிருந்தார். பாபா அதை ஆமோதித்தார். சாயியே எல்லாம் என்று அவரையே தியானித்து வந்த ஹரிசித்தாராம் தீட்சித் என்ற பக்தரை தாமே விமானத்தில் அழைத்துச் செல்வதாக உறுதியளித்திருந்த பாபா அவ்வாறே அவருக்கு அனாயச மரணமளித்து தம்மிடமே அவரை தருவித்துக் கொண்டார். ஸ்லோகம் தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்று. ஓம் சரோஜதள கோமளாய நமக. தாமரை இதழ்கள் போன்ற மிருதுவான சரீரம் கொண்டவருக்கு நமஸ்காரம். மீண்டும் மீண்டும் தாமரை மலர், மலரின் இதழ்கள் உபமானமாக சில நாமாக்களில் கொண்டு வரப்பட்டுள்ளன. தாமரை மலருக்கு ஏற்றம் பகவானுடைய நாபியிலிருந்து கிளம்பி அதில் படைப்பு தெய்வாம்சமான பிரம்மா தோன்றினார். பத்மா என அழைக்கப்படும் அன்னை மகாலட்சுமி கமலாச்சனி, தாமரை மலர் மீது வீற்றிருப்பவள் கமலா எனவே துதிக்கப்படுகிறாள். பத்ம பிரியாம் தாமரையை விரும்புபவள், பத்மஹஸ்தாம் தாமரையை கையில் ஏந்தியவள், பத்மாட்சிம் தாமரை போன்ற கண்களை உடையவள், பத்மசுந்தரிம் தாமரை போன்ற அழகுடையவள், பத்மோத்பவாம் தாமரையிலிருந்து தோன்றியவள், பத்மமுகிம் தாமரை போன்ற வதனமுடையவள். எல்லாவற்றுக்கும் மேலாக பத்மநாப பிரியாம் தாமரை மலர் உதித்த நாபியுடைய பத்மநாபன் என்ற ஸ்ரீமன் நாராயணனுக்கு பிரியமானவள் என்று பல நாமாக்கள் ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்திர சதநாமாவளியில் காணப்படுகிறது. அந்த பத்மநாபனையே தமது இதயத்தில் வீற்றிருக்க செய்து அருள்பாலித்து வந்த ஸ்ரீ சாய்பாபாவின் சரீரம் அந்த பத்மநாபனின் மார்பு பிரதேசத்தில் நித்தியவாசம் செய்யும் தாயாரான லக்ஷ்மி தேவியின் தயையால் மிகவும் மிருதுவாகிவிட்டது என கொள்ளலாம். ஸ்லோகம் தொள்ளாயிரத்து இருபத்தி இரண்டு. ஓம் சர்பாதிபயகாரினே நமக. பாம்புகள் போன்ற விஷ ஜந்துக்களிடமிருந்து ஏற்படும் பயத்தை போக்குபவருக்கு நமஸ்காரம். சீரடி குக்கிராமத்தில் பாம்புகள், தேள்கள் போன்ற விஷ ஜந்துக்களிடம் நடமாட்டம் அதிகம். மின் விளக்குகள் என்றால் என்ன என்று தெரியாத காலம். இருள் சூழ்ந்த இரவுகளில் தெருக்களில் மக்கள் கைகளில் ஏதாவது ஒரு விளக்கும் தடியும் இல்லாமல் நடமாடுவதே மிக அபாயகரமானது. பலரை அவ்வப்போது பாம்புகள் கடித்ததாகவும் பாபா மூலிகைகள் போன்றவற்றை உபயோகித்து குணப்படுத்தியதாகவும் கூறப்படுகிறது. கிராமத்து வைத்தியர்கள் விஷக்கடிக்கான மூலிகை மருந்துகளை தயாராக வைத்திருப்பார்கள். மசூதியில் வாசம் செய்ய தொடங்கிய நாள் முதல் பாபா செய்த முதல் சமூக சேவை மசூதியை சுற்றி விளக்குகள் ஏற்றி சுற்றுமுற்றும் ஒளி வீச செய்தது ஆகும். அதை தவிர என்ன நேர்ந்தாலும் பாபா காப்பாற்றி விடுவார் என்ற திடமான நம்பிக்கை மக்களுக்கு இருந்தது. சில பக்தர்களுக்கு முன்னதாகவே எச்சரிக்கை விடுத்து பாம்புகளின் அபாயத்திலிருந்து பாபா காப்பாற்றியுள்ளார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.